இந்த அஞ்சு படத்தை மட்டும் நீங்க பார்க்கலனா நெட்ஃபிளிக்ஸ்க்கு நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சிருக்கிறதே வேஸ்ட். இந்த லிஸ்ட்ல நம்பர் ஒன்ல இருக்கிறது ஹிட்மேன். டூ தௌசண்ட் டுவெண்ட்டி த்ரீல ரிச்சர்ட் லிவிங் லேட்டன் அவருடைய இயக்கத்துல உருவான படம் தான் இது. யூனிவர்சிட்டியில சோசியாலஜி அண்ட் சைக்காலஜி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு டீச்சர், அவருடைய லைஃப்ல நடக்கக்கூடிய பல விஷயங்களை இந்த படத்துல ரொம்பவே ரொமான்டிக் அண்ட் ஃபன்னியா ரொம்பவே வித்தியாசமா காட்டியிருப்பாங்க. சோ இந்த படத்தை போய் கண்டிப்பா பாருங்க. Number two Jigarthanda double X. இந்த படத்தை நம்மள ஒரு சில பேர் பார்த்திருப்போம், இன்னும் பார்க்காமலும் ஒரு சில பேர் இருப்போம். Nimisha Sajayan, S J Suriya, Lawrence எல்லாருமே பயங்கரமா பெர்ஃபார்ம் பண்ணியிருப்பாங்க. Number three love today. நம்மள முக்காவாசி பேர் இந்த படத்தை பார்த்திருப்போம், பார்க்காதவங்கள கைவிட்டு எண்ணிரலாம். பயங்கர ஃபன்னா அதே நேரத்துல லாஸ்ட் ஒரு பெரிய மெசேஜ சொல்லியிருப்பாங்க. அண்ட் அதுக்கு அடுத்துதான் நொக்டர்னல் அனிமல். இந்த படம் பயங்கர த்ரில்லிங்கா இருக்கும், சஸ்பென்ஸ் நிறைஞ்சதா இருக்கும், அடுத்து என்ன அப்படிங்கிற ஒரு கியூரியோசிட்டியை ஏற்படுத்துற மாதிரி இருக்கும். அண்ட் ஃபைனலா சைலன்ஸ்டு. இது ஒரு கொரியா மூவி, ரொம்பவே த்ரில்லிங்கா டிஃப்ரெண்டா இருக்கும். என்னடா இப்படி எல்லாம் ரூல்ஸ் போட்டு வச்சிருக்கீங்கிற மாதிரி இருக்கும். சோ இந்த படத்தையும் கண்டிப்பா மிஸ் பண்ணாம பாருங்க.